என் மகன் பிறந்து அடுத்த நாளே வந்து இந்த தேக்கு மரத்தை நான் கொண்டு வந்து வச்சேங்க.
ஆ சூப்பருங்கண்ணே.
ஏன்னா அவன் 20 வருஷம் ஆயுள் காலத்தில் கரெக்டாக வெட்டலாங்க.
ம் ம்
அதாவது என்னுடைய மகன் காலேஜுக்கு போகும்போது இந்த மரம் ஒரு
ம் எடுத்துக்கலாங்களா?
கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி தாங்க இதை நம்ம வச்சுக்கிறோம். நம்ம 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம உங்ககிட்ட 1 லட்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இது ஒரு தொழிலில் போடுங்க.
சரிங்க. ம் ம்
விவசாயத்தில் போட்டிங்கன்னா
சரிங்க.
இது பல்லாண்டு போயிருங்க.
ம்
ஒரு 20 வருஷம் அது நீங்கள் வச்சிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு உண்டான எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீங்கள் வாக்கில் அதுக்கு தண்ணி முறையாக பாய்ச்சி காப்பாற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா 20 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய பலன்.
ம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கங்க.
அண்ணா நம்ம தொடர்ந்து நம்மளுடைய பதிவு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அதனால் அறிமுகம் வேண்டாம், நம்ம டேரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆனால் நம்ம நிறைய பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுடைய பையனுக்கு, பேரனுக்கு, பேரப்பிள்ளைக்கு அந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய அந்த பிளான் இருக்குது இல்லைங்களா, இன்கமோட வருமானத்தோட பிளான் பண்ணி இங்கே வந்து நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதை போல் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
என் பையன் பிறக்கும்போது தேக்க மரம் வச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க
ஈஸியாக வந்து வயசை கால்குலேட் பண்ணி கவர்மெண்க்கிட்ட பதிவு பண்ணி வந்து தேக்க மரத்தை அறுவடை பண்ணால் அவனுக்கு காலேஜ் ஃபீஸுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இது இந்த 3.5 ஏக்கரில் மொத்தம் எத்தனை தேக்க மரம் வச்சுருக்கீங்கண்ணே?
இது வரப்பு ஓரங்களில் வச்சுருக்குறேங்க.
சரிங்க.
இது 2 தென்னை மரம் இருக்குங்க.
ம்.
2 தென்னை மரத்துக்கு கேப்பில் ஒரு தேக்கு மரம் பிளான் பண்ணி வச்சுதுங்க.
ஆ
இது வச்சு இப்போ நான் பழம் ஆல்மோஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தேக்கு மரம் வச்சதுங்க.
சரிங்க. ஆ
இதோட வயசு இப்போ என் மகனுக்கு 12 வயசுங்க.
ஓகே. ஆ ஆ
என் மகன் பிறந்து அடுத்த நாளே வந்து இந்த தேக்கு மரத்தை நான் கொண்டு வந்து வச்சேங்க.
சூப்பருங்கண்ணே.
ஏன்னா அவன் ஏஜுக்கு இது நம்ம கால்குலேட் பண்ணுறது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மகன் பிறந்த சந்தோஷத்தில் வச்சதுங்க இது.
ம் ம் ம். ஆ
இது வந்து இப்போ 12 வயசுங்க இந்த மரத்துக்கு.
சரிங்க. ஆ
கிட்டத்தட்ட 1 2 அடி சுற்றளவு இருக்குங்க.
ஆ
இது வந்து கவர்மெண்ட்டு வேளாண்மை துறையில் தான் வந்து கன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ம் ம். அண்ணா இது என்ன மரம் தேக்குங்கண்ணே?
இது நாட்டு தேக்குங்க.
நாட்டு தேக்கு. சரி சரி சரிங்க, சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், நாட்டு தேக்கு வச்சதுங்க.
ம் ம்.
இது வந்து இன்னும் இது இப்போ ஒரு தேக்கு மரம் வந்து ஆயுள் காலம் வந்து 20 வருஷம், 20 வருஷத்தில் நீங்கள் முத்திரும், வெட்டிடலாம், உள்ள சேவேறிடும்.
ம் ம் ம். சரிங்க.
20 வருஷத்துக்கு மேலே விட்ட மரமும் இருக்குங்க. பட் என்ன கொஞ்சம் நர உழுவுங்க.
ஆஹா.
இது வந்து 20 வருஷம் ஆயுள் காலத்தில் கரெக்டாக வெட்டலாங்க.
ம் ம்
அதாவது என்னுடைய மகன் காலேஜுக்கு போகும்போது இந்த மரம் ஒரு 10,000 ரூபாய் ரேஞ்சுக்கு போகுங்க.
ம். 10,000 ஒரு மரமா?
ஒரு மரங்க, ஒரு மரம் 10.
ஒரு மரம். இதை மரத்தை எப்படி எடுத்துக்குவாங்க?
இல்லை, நான் சொல்கிறது இன்னைக்கு மதிப்பே வந்து ஒரு பெரிய மரம் 10,000 ரூபா ரேஞ்சுக்கு போகுங்க. நான் சொல்கிறது இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து இது 15,000க்கும் போகலாம், 20,000த்துக்கு கூட அதை போகலாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஏன்னா வந்து பணவீக்கம் அடைஞ்சிட்டே இருக்கீங்களா? ஏன்னா இப்போ இந்த மரத்தை வந்து நம்ம 10,000 கொடுத்து வாங்குறோம்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு 15,000 20,000 கொடுத்து வாங்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 20,000 போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இது வந்து விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாங்க.
பணத்தோட மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் சரியான வார்த்தை. சரிங்க. இப்போ இந்த தேக்க மரத்தை பொறுத்த அளவுக்கு எப்படி வந்து விற்பனைக்காக எடுத்துக்குவாங்க? என்ன அளவு எடுத்துக்குவாங்க? மரம் வந்து நீளத்தை வச்சு எடுத்துக்குவாங்களா?
இல்லைங்க, இது கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி தாங்க இதை நம்ம வச்சுக்கிறோம். நம்ம 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம விவசாயி வெட்டிக்கலாம், விஓ கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி இதை விவசாயி வெட்டிக்கலாம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டில் தான் கொடுக்குறாங்க.
சரிங்க. ம் ம்.
அது இது வந்து சுற்றளவு தான் கணக்கு.
சரிங்க. ஆ. ம் ம்
எவ்வளோ மரம் சுற்றளவு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
ம். ஆ.
நல்லா இதுவும் குழி எடுத்து தேக்கு மரம் வந்துங்க ரொம்ப ட்ரையில் வளரும்.
ம் ம்.
பட் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னாங்க, நிறைய கிளைகள் கிளைக்குங்க.
சரிங்க. ம் ம்.
இதை நீங்கள் ஒரே நேராக ப்ராக்டிஸ் பண்ணணுங்க.
ஆஹா.
கிட்டத்தட்ட இது பாருங்கள், ஒரு 30 அடிக்கு நேராக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் நான்.
ஆஹா.
எந்த மரத்தையுமே நீங்கள் எடுத்தீங்கனாலும் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அது உயரம் போகுங்க.
ஸோ ப்ராக்டிஸ் மீன்ஸ் அதை கட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஆ.
மரத்துக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது.
பக்கத்துக்களே கட் பண்ணி விடணும்.
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
அதை கொடுத்து பக்க கிளைகளை கட் பண்ணி கொஞ்ச காலம் சிரமப்பட்டீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரே மரமாக வந்துடுங்க.
ம் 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 ம்
இப்போ இந்த மரத்தை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3 வாசக்காலுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம்.
ம் ம்.
நான் சொல்கிறது நம்ம வீட்டுக்கு போடுற வாசக்காலுக்கு 3 வாசக்காலுக்கு இது பிளான் பண்ணலாங்க.
ஆ.
இது இயர்லி ஒன்ஸு இந்த பக்க கிளைகள்லாம் கட் பண்ணுங்க.
சரிங்க.
கட் பண்ணி நம்ம முறையாக இதுக்குன்னு செலவு பண்ண ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட இது கவாத்து பண்ணுறதுக்கே 50 ரூபா கேட்குறாங்க.
ம் ம். கவாத்து பண்ணுறது ஒரு மரத்துக்கு 50 ரூபா.
ஒரு மரத்துக்கு 50 ரூபா இப்போ கேட்குறாங்க.
ஆஹா.
இன்னும் நாலா நாளாக கூலி ஏற்றுவாங்க. ஏன்னா மேலே அவ்வளோ உயரத்தில் ஏறி கவாத்து பண்ணுங்க கேட்குறாங்க.
ம் ம் ம்
50 ரூபாங்கிறது இப்போ கம்மி செலவு தாங்க. போகிற போக்கில் பண்ணிட்டு போகிறது தாங்க.
ம் ம்
பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 20 வருஷத்தில் இது ஒரு தரமான மரமாக கொண்டு வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு அவனுக்கு ஒரு காலேஜ் ஃபீஸுக்கு இதுக்கு ஆகணும்னு ஒரு ஒரு அப்போ ஒரு கால்குலேஷன் போட்டு பண்ணத்தாங்க இது.
ம் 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 ம்.
ஆமாங்க
சரிங்க. அண்ணா, இப்போது நீங்கள் தொடர்ந்து வந்து அந்த பணத்தை சார்ந்தே வந்து இங்கே வியாபாரம், அதாவது உங்களுக்காக இல்லை, உங்களுடைய மகன் பேரப்பிள்ளைக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருக்குங்கன்னா அது எந்த முறையில் வந்து விவசாயத்தில் பயன்படுத்தலாமா, இல்லை தனிமையாக ஏதாவது சேவிங்ஸ் பண்ணலாமா?
சரி.
ஒரு பண ரீதியாக கொஞ்சம் பேச முடியுங்களா?
இல்லைங்க, விவசாயம்னாங்க நீங்கள் மரப்பயிர்னு போயிட்டீங்க அப்படின்னா வெயிட் பண்ணும்.
ம் ம் ம்
காற்று எவ்வளோ தூரம் நீங்கள் ஒரு பயிருக்காக காத்திருக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் அது பின்னாடி உங்களுக்கு வருமானத்தை தருங்க.
ம் ம் ம்.
இப்போ நம்ம தக்காளி, கத்திரி இது மாதிரி 3 மாதத்து பயிர் மாதிரி மரப்பயிர் கிடையாதுங்க.
சரிங்க.
இது பல்லாண்டு பயிருங்க.
ம்
ஒரு 20 வருஷம் நீங்கள் வச்சிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு உண்டான எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீங்கள் வாக்கில் அதுக்கு தண்ணி முறையாக பாய்ச்சி காப்பாற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா 20 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய பலனாக தருங்க.
ம் ம் ம்
பெரிய பலனாக தருங்க. பொதுவாகவே எல்லா விவசாயிகளுமே வந்து
ம்
இப்போ இருக்கிற விவசாயிகள்லாம் வந்து நம்ம போதும், பசங்க வெளியில் போனால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். சரிங்க.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பசங்க அந்த விவசாயம்லாம் பண்ணுவானுங்கிறது எனக்கு நம்பிக்கைலாம் இல்லைங்க. பட் இருந்தாலும் அவனுக்காக நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோங்க, இதை எடுத்து அவன் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம் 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 ம்
ஒரு 20 வருஷம் கழிச்சு இந்த ஒரு மரம் 20,000 போச்சுன்னா ஒரு 150 மரம் இருக்குங்க.
ம்
அந்த கால்குலேஷன் போட்டால் அவனுக்கு ஒரு ஒரு எதுக்கு ஒரு சப்போர்ட்டுங்க, காலேஜ் ஃபீஸ் சப்போர்ட்டு, இல்லைன்னா ஒரு மேரேஜ் சப்போர்ட்டு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமேன்ட்டு ஒரு சின்ன யோசனைங்க.
ம்.
அதுக்காக இது பண்ணி வச்சுருக்கேங்க.
சரிங்க, சூப்பருங்க.
சரி சரிங்க.
1 லட்ச ரூபா இருக்குன்னா அந்த பணத்தை வந்து நான் எப்படி இரட்டிப்பாகிறது, ரெண்டா மூணு மடங்கு வந்து பெருக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பிளான் ஐடியா உங்களுக்கு ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா நம்ம பேசுகிற வரைக்குமே வந்து பார்த்துருக்கோம், பர்சனலாகவும் பேசியிருக்கோம், கண்டென்ட் ரீதியாகவும் பேசியிருக்கோம்.
இல்லைங்க.
எல்லா வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிப்புமிக்க வார்த்தைகளாக இருக்குது.
சரி
ரொம்ப தகவல், ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான தகவலுமாக இருக்குது. அதுக்காக இதையும் கொஞ்சம் டச் பண்ணிடலாம் உங்கள்கிட்ட.
சரிங்க.
உங்களுடைய நிலை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு.
இல்லை இல்லை இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தொழிலில் போடுங்க, தொழிலில் போடுங்க.
ஆ ஆ
எனக்கு காடு இருக்குது, எனக்கு நிலம் இருக்குது.
ம் ம்.
என்ன சார்ந்து அந்த நிலம் இருக்கிறதுனால என்னுடைய முதலீடு பூரா அந்த காட்டில் போடுறேன் நான்.
சரிங்க. ஆ.
காடு இருக்கிறவங்க தாராளமாக இது மாதிரி ஒரு மரப்பயிர் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் நீங்கள் ஒரு வெளியில் வேலையில் இருப்பீங்க.
ம்
நானும் ஒரு இடத்துல வேலையில் தான் இருக்கிறேன். நான் முழுக்க முழுக்க என்னுடைய எக்கனாமிக் பேஸ் பூராமே காடு கிடையாதுங்க.
ம் ம் ம்
நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்குங்க. எனக்கு வருமானம் நல்லா போதுமான வருமானம் இருக்குது. நான் அதுலேருந்து எடுத்து உபரி வருமானத்தை இது மாதிரி காட்டுக்கு நான் செலவு பண்ணுறேங்க நான்.
ம் ம்
ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து எந்த அளவுக்கு இன்கம் வரும் அப்படிங்கிறத உறுதியாக இப்போ இருக்கிற நிலவரத்தில் சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஏன்னா நம்ம எதுக்குமே விலை நாம் வைக்கிறது இல்லைங்க, வெளியில் இருக்கிற மார்க்கெட் தான் வைக்கிறாங்க.
சரிங்க.
நம்ம எதுக்கும் விலை வைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிற நம்ம.
ம் ம்
அதனால் உங்கள்கிட்ட 1 லட்சம் பணம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இது ஒரு தொழிலில் போடுங்க.
ம் ம்
விவசாயத்தில் போட்டிங்கன்னா ஆனால் பொறுமையாக தான் காத்திருக்கணும். இது மாதிரி மரப்பயிரில் போட்டிங்கன்னா காத்திருக்குங்க.
ம் ம் ம்
ஒரு தக்காளி கத்திரிலாம் போடுறீங்கன்னா அன்றைக்கி விலை விற்றா தான் அந்த காசுங்க, இல்லைன்னா காசு இல்லைங்க.
ம் ம். சரிங்க சரிங்க சரி.
உங்கள்கிட்ட 1 லட்சம் இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு தொழிலில் போடுங்க.
ஆ.
இல்லைன்னா யூடியூப்பில் இன்னும் 2-3 எடிட்டர்ஸ் போட்டு
என்ன என்ன நான் எனக்காக கேட்கலைங்க.
டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ணுங்க. இன்னும் நல்லா தேடி இன்னும் ஒரு இன்டீரியராக போய் என்ன மாதிரி விவசாயிகள் பேட்டி எடுத்து தாராளமாக போடுங்க.
ஏ ஏ
அதில் இன்கம் நீங்கள் பார்க்க பாருங்கள். விவசாயம் உங்கள்கிட்ட காடு 1 ஏக்கரா இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு மரப்பயிர் வச்சுட்டு பண்ணுங்க.
ஏ ஏ.
இப்போ தேக்குலேயே குளோனிங் தேக்கெலாம் வந்துருச்சுங்க.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமாம் ஆமாங்க. 15 அடி உயரம் கிளையே வளராமல் இருக்கிற தேக்கெலாம் வந்துருச்சுங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி பிளான் பண்ணி வைங்க.
விவசாயத்தில் வேறு ஏதாவது அடுத்த கட்ட, அதாவது ஒரு புதுசாக வருமா, புது டெக்னாலஜி, புது ரகம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, எல்லாமே வருங்க.
ம்
ஆனால் இங்கே இருக்கிறவங்க எக்கனாமிக்கு அது செட் ஆகுமானா ஆகாதுங்க.
ம் ம்.
அதுதான் பிரச்சனைங்க.
சரிங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறதுனாங்க, 10 ஏக்கரா ஒட்டுக்கா ஸ்ப்ரிங்க்லர் பாயிற மாதிரிலாம் கூட நம்ம ஃபாரினில் லேண்ட் இருக்குங்க.
ம் ம் ம்
இங்கே லேண்டெலாம் பார்த்தீங்கன்னா 30 சென்ட் 20 சென்ட் சின்ன சின்ன வயலாக இருக்குங்க. இதில் ஒரு நெல் போட்டோம்னாவே ஹார்வெஸ்டர் கொடுத்து அறுக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
ம் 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 ம்.
நம்ம இமேஜின் பண்ணுறது வேறங்க, ஆனால் நமக்கு யதார்த்தமாக இருக்கிறது வேறங்க.
ம் ம் சரிங்க.
இப்போ யாருமே பெரிய விவசாயிகள் 15 ஏக்கரா இருக்கிற விவசாயிகள் பெரிய எல்லாம் கம்மியாயிட்டாங்க.
ம் ம்
வாரிசுகள் வர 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 காடு பிரிஞ்சு காடு பிரிஞ்சு ஒவ்வொருத்தனுக்கு 2 ஏக்கரா 1 ஏக்கரா அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இப்போ டவுனில் இருக்கிறவங்களே எனக்கு ஒரு ஏக்கரா காடு இருந்தால் போதும் ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு அப்படின்ற மாதிரி ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க.
ம்
1 ஏக்கரா வச்சுக்கிட்டு நம்ம மாடர்ன் டெக்னாலஜி உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டங்க. இருக்கிற டெக்னாலஜி வச்சு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான்.
ம் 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 சரிங்கண்ணா. சரி, இந்த பதிவில் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பணத்தை பற்றியும் டச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
சேவிங்ஸ் பற்றியும் பேசியிருக்கோம். அடுத்த பதிவில் நம்ம மாட்டு பதிவுகளை பார்த்துக்கலாம், மாட்டு பண்ணை பற்றி பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்க.